இந்த ஒரு கலை எங்க இருந்து ஆரம்பிக்குது, இப்ப இருக்கிற படங்களோட ஒரு முன்னோடி இந்த படம். ஒரு படத்தோட ஆரம்ப காலம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்ப உள்ள ஆட்கள் வந்து இந்த மாதிரி படங்கள்லாம் பார்க்க மாட்டாங்க. ஒவ்வொரு படத்துக்கும் முன்னோடி என்னன்னா இந்த மாதிரி கலைகள் ஆரம்பிச்சு ஊத்து அது இதுன்னு ஆரம்பிச்சுதான் இன்னைக்கு நம்ம ஒரு லெவல்ல, ஒரு பெரிய லெவல்ல எவ்வளவு பெரிய ரீச்ல இருக்கோன்றது தெரியும். ஆனா நம்ம பழைய காலத்தை நம்ம கடந்து போறதுக்கு இந்த படம் ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு. இந்த படத்துல நான் உட்கார்ந்த நேரத்துல இருந்து கடைசி வர வரைக்கும் அந்த சீட்டோட நகராத அளவுக்கு நம்மளை கட்டி போட்டு வச்சிருக்காங்க. அதோட இளையராஜா மியூசிக்கும் சரி ரொம்ப அருமையா இருந்துச்சு. இந்த காலத்துல வந்து நிறைய உறவுகள் இல்ல. ஏன்னா போன் வந்ததுனால சித்தப்பா இல்ல, சித்தி இல்ல, மாமா இல்ல, மச்சான் இல்ல, இந்த மாதிரி எல்லா உறவுகளுமே கெட்டு போச்சு. ஆனா வர்ற படங்கள்ல அண்ணன் தம்பியை கொல்றது, அக்கா கையில கத்தி எடுக்கிறது, இந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் வந்து கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா போறாங்க. ஏன் இந்த மாதிரி படங்கள்லாம் ஏன் பார்க்க மாட்டாங்க? எவ்வளவு ஒரு ஒரு தன்மை உண்மை தன்மையா எடுத்து வெளியில கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு சும்மா ஒரு மேஜிக்கா காட்டுற படங்களுக்கு வந்து மினுக்கிக்கிட்டு எப்படி கூட்டம் கூட்டமா போறாங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு நல்ல கலைஞர்களை வாழ வைக்கலாம். அந்த படங்கள்லாம் பார்த்து உண்மையிலேயே வந்து அந்த காலத்துல ஒரு கூத்தை தொடங்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, அவங்களுக்குள்ள எவ்வளவு மோட்டிவ் இருக்கும், அந்த அதுல இருந்து அவங்க எப்படி வெளியில வராங்க, எனக்கு அப்படி சொல்றதுக்கு அப்படி ஃபுல் அறிக்கை. என்ன படங்கள் எடுக்கிறாங்க? ஆஹ் ஏற்கனவே சீரியல் நாசமாக்கிடுச்சு, இப்ப பொம்பளை கையில கத்தியை போட்டு குத்த சொல்றாங்க. அதை பாக்குறதுக்கு எல்லாம் கூட்டம் கூட்டமா போறாங்க. இந்த படங்கள்லாம் பாருங்க, பார்த்து இந்த மாதிரி உள்ள சின்ன சின்ன நல்ல கலைஞர்களுக்கு ஒரு நல்ல ஒரு இதை கொடுத்தீங்கன்னா தான் நாளைக்கு சினிமா உலகம் நல்லா இருக்கு. தரங்கட்ட சினிமா எவ்வளவோ வந்துட்டு இருக்கு, அதுல வந்து தரமான படம் கண்டிப்பா எல்லாரும் வந்து பார்க்கணும். நான் கையெழுத்து கும்பிடுறேன்.